கம்பெனியின் நூற்றி பத்து சிசி ஸ்போர்ட்ஸ் மோட்டார் சைக்கிளில் தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த சைக்கிள்கள் பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் அண்ணா, என்னம்மா இது எப்போ வந்தது இந்த சைக்கிள்கள் எல்லாம்?
ம் இது இப்போ புதுக்க வந்திருக்கு. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எண்பது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ஆ இப்போ எண்பது கிலோமீட்டர் ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வேலை செய்யும்.
எண்பது கிலோமீட்டர்.
அதாவது பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடியது. நூற்றி பத்து சிசியா?
நூற்றி பத்து சிக்ஸ்.
நூற்றி பத்து சிசி. அதை விட ஸ்போர்ட்ஸ் மாடல் கூடுதலாக ஸ்போர்ட்ஸ் இந்தியாவில் வந்தது. இலங்கைக்கு அதாவது தற்சமயம் இந்த மாதம் இன்றைக்கு அறிமுகமாகி இருக்கு. இது எலோவில் எலோவில் நார்மல் பிரேக் எல்லாம் வந்திருக்கு.
ஓ, இல்லை இல்லை இல்லை.
அதை விட பெட்ரோலும் பாய். என்னம்மா இதுக்கு வாரண்டி என்னம்மா கொடுக்குறீங்க?
புரண்டி அஞ்சு வருஷம் புரண்டி இருக்கு.
அஞ்சு வருஷம் அல்லது எத்தனை எத்தனை கிலோமீட்டர்?
இன்ஜினுக்கு புரண்டி இருக்கும். மற்றது அறுபதாயிரம் கிலோமீட்டர்.
அறுபதாயிரம் கிலோமீட்டர். அது இது இதெல்லாம் இப்போ ஸ்டாண்டு யாழ்ப்பாணம் ஸ்டாண்டு லோட்டில் யசோ மோட்டர்ஸுக்கு தான் விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருப்பார். பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடிய சைக்கிள். அதை விட ஸ்பீட் மீட்டர் வந்து மேனுவலில் வருது. பெட்ரோல் மீட்டர் கிலோமீட்டர் எல்லாம் டிஜிட்டலில் வருது. மற்ற இது இப்போ என்ன விலை?
அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம்.
அஞ்சு லட்சத்தி எழுபத்தேழாயிரம் ரூபா.
ம்
அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபா. அதாவது ஒரு குறைந்த விலையில தான் வந்திருக்கு. எல்லா சைக்கிளிலும் அஞ்சு லட்சத்தி எழுபத்தேழாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு.
ஓ, குறைந்த விலை.
அதை விட புதுசாக அறிமுகமாகினது. டபுள் கலரில் வந்திருக்கு. என்ன கருப்பும் நீலமும்.
ஓ ஓ வரும் வரும் வரும்.
வேறு கலர்களும் வருமா? தச்சமே இந்த கலர்லாம் வந்திருக்கு. வேறு கலர்லேயும் வரக்கூடும். தச்சமே இதே கலர்லாம் வந்திருக்கு பாருங்க. டிவிஎஸ் ஸ்போர்ட்ஸ் முதல் தடவையாக அறிமுகமாயிருக்கு. எடுத்து ஆ நியமன லைட்டுகள் எடுக்கிற நீங்கள் என்று சொன்னால் எடுத்துக்கொள்ளலாம்.
லைட்டுகள் எல்லாம் நல்ல நியூ மாடல் லைட்டுகளோட
ஏன்னா விலை பரவாயில்லை. அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய். டிஸ்கவுண்ட் எவ்வளவு?
எல்லாம் டிஸ்கவுண்ட் கழிச்சு.
டிஸ்கவுண்ட் கழிச்சு தான். அது லீசிங் வசதிகள் இங்கே செய்து எல்லாம் லீசிங் வசதிகளும் இங்கே செய்து தருவீங்கன்னா.
ஓ, எல்லாம் எல்லாம் செய்து கொடுக்கப்படும்.
இது வந்து ஜாசோ மோட்டர் ஸ்டான்லி ரோடில் இருக்கிறது. பாருங்க லுக்கிங்க. அது டிவிஎஸ் அறிமுகமாகிருக்கு. முதல் ஆரம்பத்தில் இந்த சைக்கிள் தான் அறிமுகமாக இருந்த ரைடர். இது வந்து ஸ்ரீலங்கா அசம்பிள். இது வந்து ஒரிஜினல் இந்தியன். இது வந்து ஒரிஜினல் இந்தியன் இந்தியன் சைக்கிள்.
இந்தியன் இந்தியன்
இது அப்புறம் உங்களை பார்க்கவே தெரியுது லுக்கிங் அந்த மாதிரி இருக்குது. அதை விட என்னதுக்காக இந்த சைக்கிள் எல்லாரும் விரும்ப கூடுமன்றதுக்காக நான் சொல்கிறேன்னா, பெட்ரோல் எண்பது கிலோமீட்டர் நல்லா வேலை செய்யக்கூடிய சைக்கிள். பெட்ரோல் நல்லா வேலை செய்யுமே.
எண்பது எண்பது கிலோமீட்டர்.
எண்பது கிலோமீட்டர் பெட்ரோல் வேலை செய்யும்.
இல்லை வரணும்.
அதை விட லீசிங் வசதிகள் இவை செய்தறினும் ஆளும் குறைஞ்ச விலை தான்.
அது எட்டு லட்சத்தி
வந்த சைக்கிள்கள்லேயே இதுதான் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனைக்காக வந்திருக்கு. ஒரிஜினல் இந்தியன். அதை விட இங்கே வந்து கூடுதலாக எலக்ட்ரிக் சைக்கிள்கள், ஐக்யூம் பைக்கிள்கள் கூடுதலாக விற்பனை ஆகி கொண்டிருக்கு.
முதல்ல
கூடுதலாக சக்ஸஸ் மாடல்கள் இந்த எலக்ட்ரிக் பைக்கிள்கள்.
அது
அதை விட இந்த ரைடர் கூடுதலாக விலப்பட்டு கொண்டிருக்கு. இதில் கன கலர்களில் இருக்குது. இந்த ரைடர் என்ன விலைன்னு ஏழு லட்சத்தி
ஏழு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம்
ஏழு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் ரூபாய்
பதிவோட சேர்த்து.
பதிவோட சேர்த்து. அதை விட இந்த எலக்ட்ரிக் சைக்கிள்கள் ஒவ்வொரு விலைகளில் இருக்கு.
ஓ,
என்ன விலைகளில் இருக்குண்ணே?
அது ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு இருக்கு, பத்து லட்சம் ரூபாய்க்கு இருக்கு,
ஒவ்வொரு விலைகளில் இருக்கு.
ஏழு நாற்பத்தொம்பது.
மற்ற இந்தியன் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த எக்ஸல் ஹண்ட்ரட் என்ன விலையில போகுது?
அது நான் பதிவோட சேர்த்து நாலு பதிமூணு தொள்ளாயிரம்.
நாலு பதிமூன்று தொள்ளாயிரமா? பாருங்க, எக்ஸல் எக்ஸல்ல ரெண்டு மூணு கலரில் இருக்கு. நாலு லட்சத்தி பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரம். இது வந்து ஒரிஜினல் இந்தியன், ஸ்ரீலங்கா அசம்பிள் இல்லை. ஸ்ரீலங்கா அசம்பிள் வந்து இண்டோக்கும் ரைடரும் தான். இது இது வந்து இப்போ நாங்கள் ஏற்கனவே முதற்கான ஸ்போர்ட்ஸ் மாடல் புதுசாக வந்தது நூற்றி பத்து சிசி எல்லாம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இதெல்லாம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இந்த எக்ஸல் ஹண்ட்ரட் மூன்று தொண்ணூற்றி ஒன்பது தொள்ளாயிரம் பதிவு காசு இல்லாமல் நார்மல் பைக்கோட விலை பதிவு காசு மேற்கொண்டு மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அடுத்த இதுதான் இப்போ அறிமுகமான சைக்கிள். கூடுதலாக ஆக்கள் இளைஞர்களை கவரக்கூடிய மாதிரி தான் இது வடிவமைச்சிருக்கிறாங்க. டிவிஎஸ் கம்பெனி லுக்கிங் அந்த மாதிரி இருக்குது பாருங்க, பார்க்கவே தெரியும். அதை விட விலையும் நல்ல ஒரு குறைந்த விலையில தான் வந்திருக்கு. அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய். முதல் ஆறு முப்பத்தேழு போட்டு அறுபதனாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் போட்டு அஞ்சு எழுபத்தி ஏழு இதோட விலை. சைக்கிளை பாருங்க, ஒரு பஃபர் ஒன்று முன்னுக்கு வருது, அது பாதுகாப்பு சைக்கிளுக்கு. அதை விட டிவிஎஸ் காவலற்ற மாடல் தான். அதை விட பெட்ரோல் எண்பது கிலோமீட்டர் வேலையும் பாருங்க. கார்பரேட்டர் அந்த இப்போ வித்தியாசமான தோற்றத்தில் வந்திருக்கு. அதை விட சைலன்சர் சவுண்டை பாருங்க, கூடுதலாக எடுக்கிற நீங்கள் பாருங்க, சும்தான சவுண்ட். இலோவில எல்லாம் அழகான தோற்றத்தில் இருக்கு பாருங்க. முன் அதாவது முதல் நார்மல் மாடல்லையே வந்துருக்கு. ஆரம்ப காலத்தில் வந்த மாதிரி நார்மல் மாடல்லையே வந்திருக்கு. Sports model இங்கே உள்ள சைக்கிள்கள் பற்றி, அதாவது இப்போ வந்த புதிய சைக்கிள்கள், நிற்கிற ஏற்கனவே வந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஜசோ மோட்டர் ஸ்டான்லி ரோட்டில் ஃபோ இந்த இதான் வேண்ட ஃபோன் நம்பர். இந்த நம்பருக்கு அடுத்து மேலதிக தகவலை கதைச்சு கொள்ளுங்க. சைபர் எழுபத்தேழு சைபர் எழுபத்தி மூன்று இருநூறு ஏழு. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.